ஏடிஎம் பரிவர்த்தனை கட்டணங்களை ரிசர்வ் வங்கி உயர்த்தியுள்ளது. மே 1 முதல் புதிய கட்டணங்கள் அமலுக்கு வருகின்றன. இதனால் வாடிக்கையாளர்கள் கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்தியாவில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் அதிகரித்த போதிலும் ஏடிஎம் பயன்பாடு இன்றியமையாததாக உள்ளது. நகரங்கள் முதல் கிராமப்புறங்கள் வரை பரவியுள்ள ஏடிஎம் மையங்கள் மக்களின் பண பரிவர்த்தனைகளை எளிதாக்கியுள்ளன. இருப்பினும் இந்திய ரிசர்வ் வங்கி ஏடிஎம் பயன்பாட்டிற்கான கட்டணங்களை உயர்த்தியுள்ளது. இது கோடிக்கணக்கான வாடிக்கையாளர்களை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. மே 1 முதல் அமலுக்கு வரும் இந்த புதிய விதிமுறைகள் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரிசர்வ் வங்கியின் புதிய விதிமுறைகளின்படி ஏடிஎம்மிலிருந்து பணம் எடுப்பதற்கான பரிமாற்ற கட்டணம் ரூபாய் 17லிருந்து 19 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. நிதி அல்லாத பரிவர்த்தனைகளுக்கான கட்டணம், உதாரணத்திற்கு மினி ஸ்டேட்மெண்ட் கட்டணம் ரூபாய் 6லிருந்து 7 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு ஏடிஎம் பயன்பாட்டின் ஒவ்வொரு பரிவர்த்தனையிலும் வாடிக்கையாளர்கள் கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டிய நிலையை உருவாக்குகிறது. குறிப்பாக குறைந்த வருமானம் உள்ளவர்கள் மற்றும் அடிக்கடி ஏடிஎம் பயன்படுத்தும் நபர்கள் இதனால் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். ரிசர்வ் வங்கி இந்த நடவடிக்கைக்கான காரணங்களையும் பட்டியலிட்டுள்ளது. ஏடிஎம் பராமரிப்பு செலவுகள், தொழில்நுட்ப மேம்பாடு, பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் வங்கிகளுக்கு இடையேயான பரிமாற்ற கட்டணங்கள் அதிகரித்துள்ளன. ஏடிஎம் இயந்திரங்களை பராமரிப்பதற்கான செலவுகள், குறிப்பாக பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடுகளுக்கான முதலீடுகள் கணிசமாக அதிகரித்துள்ளன. மேலும் ஏடிஎம் நெட்வொர்க்கை நிர்வகிக்கும் வங்கிகள் பிற வங்கிகளின் ஏடிஎம்களை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு பரிமாற்ற கட்டணம் செலுத்த வேண்டியுள்ளது. இந்த செலவுகள் அதிகரித்துள்ளதால் ரிசர்வ் வங்கி கட்டணங்களை உயர்த்தியுள்ளது. வங்கிகள் இந்த கட்டண உயர்வை வாடிக்கையாளர்களின் மீது சுமத்த வாய்ப்புள்ளது. ஏற்கனவே பல்வேறு சேவை கட்டணங்களை செலுத்தி வரும் வாடிக்கையாளர்களுக்கு இது கூடுதல் சுமையை ஏற்படுத்தும். குறிப்பாக சிறு நகரங்கள் மற்றும் கிராமப்புறங்களில் வசிக்கும் மக்கள் தங்கள் வங்கி கணக்கு இருக்கும் வங்கியின் ஏடிஎம் வசதி இல்லாமல் பிற வங்கிகளின் ஏடிஎம்களை பயன்படுத்தும் போது அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். இது அவர்களின் அன்றாட பொருளாதாரத்தை பாதிக்கும். சிறிய வங்கிகள் மற்றும் கூட்டுறவு வங்கிகள் பெரிய வங்கிகளைப் போல பரந்த ஏடிஎம் நெட்வொர்க்கை கொண்டிருக்கவில்லை. இதனால் அவர்களின் வாடிக்கையாளர்கள் பிற வங்கிகளின் ஏடிஎம்களை பயன்படுத்த வேண்டியிருக்கும். இதன் விளைவாக இந்த வங்கிகள் அதிக பரிமாற்ற கட்டணங்களை செலுத்த வேண்டியிருக்கும். இது அவர்களின் லாபத்தை குறைக்கும். சிறிய வங்கிகள் இந்த கூடுதல் செலவை சமாளிக்க வாடிக்கையாளர்களிடம் அதிக கட்டணம் வசூலிக்க வேண்டியிருக்கும். இது வாடிக்கையாளர்களை அதிருப்தி அடையச் செய்யும். ஏடிஎம் கட்டண உயர்வு டிஜிட்டல் பரிவர்த்தனைகளின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. யூபிஐ, இணைய வங்கி மற்றும் மொபைல் வங்கி போன்ற டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் ஏடிஎம் பயன்பாட்டை குறைப்பதன் மூலம் கூடுதல் கட்டணங்களை தவிர்க்க உதவும். இருப்பினும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் எளிதில் அணுகக்கூடியதாக இல்லை. குறிப்பாக கிராமப்புறங்களில் வசிக்கும் மக்கள் மற்றும் தொழில்நுட்ப அறிவு இல்லாதவர்கள் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை பயன்படுத்துவதில் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். ஏடிஎம் கட்டண உயர்வால் ஏற்படும் கூடுதல் செலவுகளை சமாளிக்க வாடிக்கையாளர்கள் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். 1. அதிகப்படியான ATM பயன்பாட்டை குறைத்து டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை UPI, இணைய வங்கி பயன்படுத்தலாம். தங்கள் வங்கி கணக்கு இருக்கும் வங்கியின் ATM மையங்களை பயன்படுத்தலாம். 2. தேவையில்லாமல் பண வைப்பு மற்றும் மினி ஸ்டேட்மெண்ட் போன்ற தகவல்களை ATMஇல் மேற்கொள்வதை தவிர்க்கலாம். 3. வங்கி கிளைகளில் பணம் எடுக்கும் முறையை பயன்படுத்திக் கொள்ளலாம். 4. அதிக கட்டணம் வசூலிக்கும் ATMகளை தவிர்த்து குறைந்த கட்டணம் அல்லது இலவச பரிவர்த்தனை வழங்கும் ATMகளை பயன்படுத்தலாம். 5. தங்கள் வங்கி அளிக்கும் இலவச ATM பரிவர்த்தனைகளின் எண்ணிக்கையை தெரிந்து கொண்டு அதற்குள் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளலாம். ATM கட்டண உயர்வு கோடிக்கணக்கான வாடிக்கையாளர்களின் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். ரிசர்வ் வங்கி மற்றும் வங்கிகள் இந்த கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்து வாடிக்கையாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை ஊக்குவிப்பதன் மூலம் ATM பயன்பாட்டை குறைத்து வாடிக்கையாளர்களின் கூடுதல் செலவுகளை குறைக்கலாம். அரசு மற்றும் ரிசர்வ் வங்கி வாடிக்கையாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு நியாயமான மற்றும் நிலையான கட்டண முறையை உருவாக்க வேண்டும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.